விசேடமாக நாங்கள் ஒரு விஷயத்தை சொல்லணும். இந்திய மீனவர்களுடைய வருகை என்பது மிகவும் பாதகமானது எங்களுடைய மீனவர்களுக்கு. அது நாங்கள் தொடர்ந்து இந்தியாவுக்கும் சொல்லியிருக்கின்றோம். இந்தியாவினுடைய ஆனால் கடந்த எங்களுக்கு தெரியும், கடந்த ஒரு 3 மாதங்களாக அவர்கள் வரவில்லை. அதன் பொழுது அந்த பிரச்சனை இல்லாது இருந்தோ, ஆனால் இப்பொழுது மறுபடியும் வர ஆரம்பித்திருக்கின்றார்கள். வர ஆரம்பித்த பொழுது நேற்றும் கூட நாங்கள் முந்த நாள் கூட கைது செய்யப்பட்ட ஒரு படகு, அதில் பலர் கைது செய்யப்பட்டார்கள். இன்னும் சிலர் சிறையில் இருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, படகுகள் எடுத்துக்கொண்டால் இந்திய படகுகள் கைது செய்யப்பட்ட படகுகள் 124 படகுகளுக்கு மேலான படகுகள் எங்களுடைய மயிலட்டி துறைமுகத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அப்போ அந்த படகுகளை அவர்களால் கொண்டு செல்ல முடியாது ஏற்பட்டிருக்கின்றது. அதில் கூடுதலான படகுகள் இன்றைக்கு அரசுடைமையாக்கப்பட்டிருக்கின்றது. அப்போ அந்த அரசுடைமையாக்கப்பட்டிருக்கின்ற நிலைமையில் மீண்டும் இவர்களால் இவ்வாறான பிரச்சனைகள் முன்னெடுக்கப்படுமாக இருந்தால் அதை தடுப்பதற்கான நாங்கள் எங்களுடைய நேவி மூலமாக நாங்கள் இதற்கு கடுமையான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்து வருகின்றோம். விசேடமாக நாங்கள் ஒரு விடயம் தான் சொல்லிக்கொள்ள வேண்டும். இந்தியாவுக்கும் அல்லது இந்திய தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு, தமிழ்நாட்டு மீனவர்கள் இங்கு வருவதை நிறுத்த வேண்டும். நீங்கள் தொடர்ந்து வருவீர்களாக இருந்தால் தொடர்ந்தும் கைது செய்யப்படுவீர்கள், தொடர்ந்தும் உங்களுடைய படகுகள் கைது செய்யப்படும். அது மாத்திரமல்ல, சட்ட நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்படும். அப்போ அந்த வகையில் இன்றைக்கு சுமார் 8 பேருக்கு அதிகமானவர் இன்றைக்கும் சிறையில் இருக்கின்றார்கள். ஆனால் இவர்களுக்கு நாங்கள் சொல்வது வேறு எதுவுமல்ல. அதே போன்று எங்களுடைய மீனவர்களும் கூட இந்தியாவில் வருடக்கணக்கில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றவர்களும் கூட இருக்கின்றார்கள். அதனால் இந்த பிரச்சனை தொடர்பாக நாங்கள் ஒரு பக்கம் ராஜதந்திர ரீதியான தீர்வினை தேடிக்கொள்ள முடியுமா என்பதை நாங்கள் பரிசீலிக்கின்றோம். அது மாத்திரமல்ல, இதற்கு ஏனைய நடவடிக்கைகள் மூலமாக எங்களுடைய கடற்படை மூலமாக கடற்படைக்கு கூடுதலான பாதுகாப்பு செயற்பாடுகளை முன்னெடுத்து இந்திய படகுகள் இலங்கைக்கு வருவதை தடுப்பதற்கான நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கோம்.
அதோடு இந்திய ஊடகங்கள் சில வந்து குற்றம் சாட்ட முன் வச்சிருந்தாங்க. இந்தியாலலாம் கோஸ்ட் கார்டு தான் வந்து மீனவர்கள் உதவி போனால் அரெஸ்ட் பண்ணுறது, கைது செய்கிற நடவடிக்கையை மேற்கொள்ளுது. ஆனால் இலங்கையில் வந்து நேவி வந்து மீனவர்கள் கடல் எல்லையை தாண்டி சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடற்பரப்புக்குள்ள வார நேரம் நேவி கைது செய்யுதுன்னு சொல்லி சில இந்திய ஊடகங்கள் வந்து செய்தி வெளியிட்டிருந்தது.
நேவிக்கு இருக்கின்ற பொறுப்பு என்ன? நேவிங்கிறது எங்களுடைய கடற்படை. கடலை பாதுகாக்கிறது அவர்களுடைய பொறுப்பு. அது மாத்திரமல்ல, எங்களுடைய கடல் எல்லையை மீறுகின்ற போது அது எந்த ஒரு படகுமாலும், இந்திய படகா, அமெரிக்க படகா, சீனா படகாங்கிறது எங்களுக்கு தேவைப்படாது. எந்த ஒரு படகாக இருந்தாலும் அந்த படகுகளை அல்லது அந்த அத்துமீறி வருகின்ற இயந்திரங்களை தடுக்க வேண்டிய, நிறுத்த வேண்டிய பொறுப்பு, கடப்பாடு வேறு யாருக்குமல்ல, எங்களுடைய கடற்படை, நேவி. அந்த செயற்பாடுகளை இன்றைக்கு அவர்கள் வேகமாகவும் செயல்படுத்தி வருகின்றார்கள். வருகின்ற பொழுது இது சம்பந்தமாக இன்னைக்கு ஒரு சிலர் வந்து விசேடமாக இந்திய ஊடகங்களுக்கு எடுத்துக்கொண்டாலும் சரி, அங்கே இருக்கின்ற தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் எடுத்துக்கொண்டாலும் கூட இது சம்பந்தமான தப்பான அபிப்பிராயங்களையும் கருத்துக்களையும் சொல்லுகின்ற செயற்பாடுகள் இருக்கின்றது. எங்களுடைய நேவி அல்லது எங்களுடைய கடற்படை வந்து அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று நாங்கள் கைது செய்கிறதுக்கு இல்லை. எங்களுடைய கடல் பரப்பை மீறுகின்ற பொழுது, இங்கு வந்து எங்கள் கடல் வளத்தை சூறையாடுகின்ற பொழுது, கடல் வளத்தில் இருக்கின்ற பாட்டம் ட்ராலிங் மூலமாக எங்களுடைய கடல் வளத்தை அழிக்கின்ற போது தான் நாங்கள் எங்களுடைய நேவி அதற்கான நடவடிக்கை எடுக்கின்றார். அவ்வாறான நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது இந்திய மீனவர்களுடைய அட்டூழியம் என்பது படுமோசமான அட்டூழியம். எங்களுடைய கடற்படை தாக்கப்பட்டிருக்கின்றார்கள், சுடுநீர் ஊற்றப்பட்டிருக்கின்றார்கள், ஒருவர் கொல்லவும் பட்டிருக்கின்றார். அண்மையில் கூட உங்களுக்கு தெரியும், ஒரு துப்பாக்கிச்சூடு எனப்பட்டு துப்பாக்கிச்சூடு இடம்பெறுவதற்கான காரணமே வேறு எதுவுமில்லை, இந்திய தமிழ்நாட்டு மீனவர்கள் எங்களுடைய கடல் பரப்புக்கு வந்து மீன் பிடிக்கின்ற போது அதில் எங்களுடைய கடற்படையினை ஏறி அவர்களை கைது செய்வதற்கு முற்படுகின்ற பொழுது எங்களுடைய கடற்படையும் சேர்த்து கடத்துவதற்கான முயற்சிகள் எடுத்தார். அதன் பொழுதுதான் துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றது தவிர வேறு எங்களுடைய, அதாவது எங்களுக்கு தெரியும் விசேடமாக கடந்த 2009ஆம் ஆண்டு யுத்த முடிவுக்கு பிறகு எங்களுடைய கடற்படை எடுத்துக்கொண்டால் மிகவும் ஒரு கட்டுக்கோப்பான முறையில் நடந்து கொள்கின்றவர்கள் தான் இருக்கின்றார்கள். அதனால் அந்த குற்றச்சாட்டுகளை நாங்கள் பொருட்படுத்துவதில்லை.
ඇමතිතුමා, ඒ අවස්ථාව එක මේ අනතුරු සිදු වෙච්ච තැනදී එක අවස්ථාවකදී මේ තරුණයෙක් චෝදනා කරනවා මේ වෙරළ ආරක්ෂක නිලධාරීන් සහාය ඉල්ලුවත්, ඔවුන්ගේ සහාය ඉල්ලුවත් ඔවුන් උදව් කරේ නැහැ කියලා. ඒ සම්බන්ධයෙන් ඔබතුමාලාට තොරතුරු ලැබිලා තියෙනවද පරීක්ෂණයක් කරලා මේ?
නෑ, ඒ පිළිබඳව ඒක තමයි මේ ඒ පිළිබඳව සොයා බැලීම. දැන් ඒම වාර්තාක් තියෙනවා. මේකට විතරක් නෙවෙයි, සමහර වාර්තා තියෙනවා. සමහර මේ ඒ වගේ අනතුරට ලක් වෙනකොට ඒගොල්ලෝ සෙනිකව හම්බුනාට පස්සේ අපිට දැනුවත් කරනවා. අපි ඒ වෙලෙම ක්‍රියාමාර්ග ගන්න ඒවා තියෙනවා. නමුත් ක්‍රියාමාර්ග ගන්න අතරතුර සමහර වෙලාවට ඒගොල්ලෝ කොයිද ඉන්නේ කියලා හොයාගන්න බැරි එකක් තිබෙන ඒවා තිබෙනවා. ඒ වගේ දේවල් තියෙනවා. අනිත් එක මූදු පිළිබඳව වන රළු මූදක් නම් යන්න බැරි තත්ත්වයක් තියෙනවා. එවැනි මිසක් නැත්තම් මේ එවැනි මේ අනතුරට පත්වෙච්ච ඒගොල්ලන් වෙනුවෙන් අපේ පැත්තෙන් මේ වෙරළ ආරක්ෂක මේ දෙපාර්තමේන්තුව වුණත් එවැනි ක්‍රියාමාර්ග ගනිමින් ඉන්නවා. එවැනි දේවල් තියෙනවා නම් අපිට මේ දැනුවත් කරන්න ඒවා ගැනත් අපි සොයා බලන්න. ඒක තමයි දැන් මේ දැන් මේ පටන් අරන් තියෙන්නේ මේ සියලු දෙනාම එකට එකතු වෙලා හැම වැඩකදීම එකට එකතු වෙලා වැඩ කරන්න. ඒ නිසා අපි එවැනි පෙරදක් සිද්ධ වෙලා තියෙනවනේ, ඒ ගැන සොයා බලන්නයි, ඒව ගැන විමර්ශන කරන්නයි ඉදිරියේදී ඔවැනි මේ වැරදි වැළැක්වීම සඳහා අපි ක්‍රියාමාර්ග ගන්නවා.
ඒ කියන්නේ වෙරළ ආරක්ෂකෙන් යම්කිසි වැරද්දක් වෙලා තියෙනවද?
මේ
නෑ, දැනට
කෝස්ට් ගාඩ් ඉවත් කරලා තියෙනවද පොඩ්ඩක් කියන්න.
මගේ අදහස දැනට එහෙම සිද්ධ වෙලා නෑ. මගේ
அமைச்சர், இந்த ஒரே ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
124 இந்திய படகுகள் வந்து கைது செய்யப்பட்ட படகுகள் வந்து மயிலிட்டி துறைமுகத்தை தொடர்ந்து தடுத்து வைக்கப்பட்டிருக்கு. இப்ப அடுத்த கட்ட நடவடிக்கையா வந்து அந்த படகுகளை என்ன செய்யறதுக்கான நடவடிக்கையை நீங்க அமைச்சர் என்ற வகையில் முன்னெடுக்க
ஏண்டா அந்த படகுகளை நாங்கள் செய்யறதுக்கு தீர்மானிச்சிருக்கோம் பார்த்தா அந்த படகுகள் மூலமாகத்தான் எங்களுடைய கடல் பரப்பு நாசமாக்கப்பட்டிருக்கு. இந்திய ட்ரோலர்களுடைய செயற்பாடு என்பது உண்மையிலே பொட்டம் ட்ரோலிங்கிறது எங்களுடைய கடல் வளத்தை மாத்திரம், மீன்களை மாத்திரமல்ல கடல் வளத்தை அள்ளி கொண்டு சென்றும். இப்போ கடல் வளம் அழிக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப அது மாத்திரமல்ல, இவ்வாறு கடல் வளம் தொடர்ந்து அழிக்கப்படுமாக இருந்தால் இன்னொரு 10-15 வருஷத்துக்கு பிறகு எங்களுக்கு கடல் அல்ல, கடல் பாலைவனம் தான் எங்களுக்கு மிஞ்சும். அதனால வேண்டி அந்த பாலைவனத்தை சோலைவனமாக மாற்றுவதற்கு இந்த படகுகளை பயன்படுத்த முடியுமா, அதை நாங்கள் பயன்படுத்தி மீன் உற்பத்தியை பெருக்கிக் கொள்வதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தான் நாங்கள் தீர்மானிச்சிருக்கோம்.
இதுவரை.